கோவை மாவட்டத்தை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் பிஇ படிப்பை முடித்துவிட்டு தனியார் தொலைக்காட்சியில் தொகுப்பாளராக பணிபுரிந்து வருவதாக கூறப்படுகிறது. தனது தந்தை மற்றும் தாய் இறந்த நிலையில் வேலை தேடி சென்னை சாலிகிராமத்தில் உள்ள வால்மீகி தெருவில் தங்கி தனியார் தொலைக்காட்சியில் தொகுப்பாளராக பணிபுரிந்து வருகிறார். மேலும் சென்னை பாரிமுனையில் உள்ள காளிகாம்பாள் கோவிலுக்கு அடிக்கடி அவர் சென்றிருக்கிறார். அப்போது அந்த கோவிலில் பூசாரியாக பணிபுரியும் கார்த்திக் சாமி என்ற கோவில் பூசாரியுடன் அந்த பெண்ணுக்கு பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. கோயிலின் கூட்டம் அதிகமாக இருந்தாலும் சாமி சன்னதியில் அழைத்துச் செல்வதாக கூறி அழைத்துச் சென்று அபிஷேகம் செய்திருக்கிறார். அதன் பிறகு தொடர்ந்து இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. இதனால் அந்த பெண்ணை சாலிகிராமத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு காரில் அழைத்துச் சென்று இருக்கிறார். அதன் பிறகு வீட்டுக்குள் சென்ற கார்த்திக் முனுசாமி தீர்த்தம் என கூறி மயக்க மருந்து கலந்த அந்த தீர்த்தத்தை அந்த பெண்ணுக்கு கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் மயக்கமடைந்த அந்த பெண்ணை அவருடைய அனுமதி இல்லாமல் அவரை பாலியல் துன்புறுத்தல் செய்ததாகவும், அதன் பிறகு கர்ப்பமான அந்த பெண்ணை வடபழனியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று கர்ப்பத்தை கலைத்ததாகவும் தெரிகிறது. அதன் பின்னர் அந்த பெண்ணிடம் தன்னுடைய மனைவியை பிரிந்து வாழ்வதாகவும் நாம் இருவரும் சேர்ந்து ஒரே வீட்டில் வாழலாம் என அந்த பெண்ணை ஏமாற்றி அவருடன் குடும்பம் நடத்தியும் வந்திருக்கிறார். இந்நிலையில்தான் திடீரென விஐபி ஒருவரை தன்னுடைய வீட்டுக்கு அனுப்பி வைத்து அந்த பெண்ணுக்கு ஃபோன் செய்து அவருடன் உல்லாசமாக இருக்குமாறும் வற்புறுத்தியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த பெண் அதற்கு மறுப்பு தெரிவித்தும் இருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த பூசாரி வீட்டுக்கு வந்து அந்த பெண்ணை அடித்து உதைத்து துன்புறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. விஐபிக்கு ஒத்துப்போயிருந்தால் அதிகமாக பணம் கிடைத்திருக்குமே என்று கூறி அவர் அந்த பெண்ணை டார்ச்சர் செய்து வந்திருக்கிறார். கார்த்திக் முனுசாமியுடன் தங்கியிருந்த அந்த பெண் அந்த பெண்ணுடைய புகைப்படத்தை மற்றவர்களுக்கும் அவர் அனுப்பியிருப்பதை அவருடைய மொபைல் போனில் பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இதனால் தன்னை அந்த பூசாரி விபச்சாரத்திற்கு தள்ள திட்டமிட்டிருப்பதும் அவருக்கு தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த பெண் உடனடியாக விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் கார்த்திக் முனுசாமி மீது புகார் அளித்தும் இருக்கிறார். இந்த புகாரின் பேரில் விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் பூசாரியின் மீது 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து தற்போது அவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.